இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் இதுவரை ஏறெடுத்திருக்கிறோம். என்னென்ன ஜெபத்தை ஏறெடுத்திருக்கிறோம்? தேவனுக்கு மகிமையான ஒரு விண்ணப்பத்தை செய்யும்படியாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம் சரீர சோதனைக்கான விண்ணப்பம் செய்யும்படியாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஆன்மீக ஆவிக்குரிய விண்ணப்பங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம் தேவனுக்கு மகிமை செலுத்துவது எப்படி என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மாதிரியான ஒரு ஜெபத்தையும் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நமக்கு நமக்கு தேவைகள் என்னன்னு சொல்லி அதை புரிந்து ஜெபிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுபோல தேவனிடத்திலிருந்து நமக்கு ஒரு உதவி வேண்டும் என்றாலும் அது எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். தேவனிடத்திலிருந்து மன்னிப்பை பெறுவது என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். தேவனிடத்திலிருந்து ஒரு பெரிய பாதுகாப்பை தரும்படியாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. கடைசியாக தேவனை மகிமைப்படுத்துவது, தேவனை துதிப்பது, தேவனை ஆராதிப்பது, தேவனை ஆண்டவரையாகிய இயேசு கிறிஸ்துவை எப்படியெல்லாம் நம்ம புகழ்ந்து பாடுவதெல்லாம் கர்த்தர் நமக்கு வசனத்தின் மூலமாக கற்றுக் கொடுத்திருக்கிறாரே. இந்த ஏழாம் நாள்ல இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஜெபத்தை குறித்து நாம் பார்த்தோம். நம்மளுடைய வாழ்க்கையிலும் இனி தீர்மானம் பண்ணணும், எப்படியெல்லாம் நாம் ஜெபிக்கணும்னு சொல்லி இந்த வேதாகமத்தின் மூலமாக நாம இன்னைக்கு அநேக காரியங்களை பார்த்தோமே. நம் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு அதுக்கு ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கணும்னு சொன்னாரே. எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னித்தது போல எங்களை மன்னியும் என்று ஜெபிக்க வேண்டுமே. நல்ல உறக்கத்தை தாங்க ஆண்டவரே, நல்ல சமாதானத்தை தாருங்க ஆண்டவரே. எங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கக்கூடாதுப்பா. எங்களுக்கு விரோதமாக எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருவின் போராட்டங்களை முறிக்கும்படியாக ஆண்டவரே என்று ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லாரும் கண்களை மூடி முடிக்கிற தருவாயில வந்திருக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தினால, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தினால, இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த ஜெபமானது எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு காரியம். இந்த தொடர்ந்து இந்த ஜெபத்தின் மூலமாக கர்த்தர் இதுவரை நம்மளோடு பேசியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை நம்பி வந்தே நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல, உம்மை நம்பி.